மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட அனைத்து பகுதிகளுக்கும் தமிழக அரசு சார்பாக நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் வழங்கும் பணி இன்று தொடங்கப்பட்டது. தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கு இணங்க செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் திரு ராகுல்நாத் அவர்களின் வழிகாட்டுதலின் பேரில் செங்கல்பட்டு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வரலட்சுமி மதுசூதனன் அவர்களின் மேற்பார்வையில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி நிவாரணத் தொகைக்கான டோக்கன் வார்டுக்கு இருபது டோக்கன் வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக இன்று டிசம்பர் பதினேழு செங்கல்பட்டு மாவட்ட காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட வண்டலூர் தாலுகா நெடுங்குன்றம் ஊராட்சியில் கொளப்பாக்கம் நியாய விலை கடையில் இன்று முதல் கட்டமாக நூறு நபர்களுக்கு நிவாரணத் தொகை ரூபாய் ஆறாயிரம் காட்டாங்குளத்தூர் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவி திருமதி உதயா கருணாகரன் அவர்கள், நெடுங்குன்றம் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி வனிதா ஸ்ரீனிவாசன் அவர்கள் மற்றும் ஒன்றிய கவுன்சிலர் திரு எஸ் நேதாஜி அவர்கள் ஆகியோர்கள் வழங்கினார்கள். இந்த நியாய விலை கடையில் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து ரேஷன் அட்டைதாரர்கள் உள்ளார்கள். இன்று முதல் கட்டமாக நூறு நபர்களுக்கு, இரண்டாம் கட்டமாக இருநூறு நபர்களுக்கும் வழங்கப்பட்டு வருகின்றது. அதைத் தொடர்ந்து இந்த பகுதி சுற்றி ஐந்து நியாய விலை கடையில் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. இதை Success TV யின் மூலம் மக்களுக்கு தெரிவித்த இணை செயலாளர், தமிழ்நாடு வணிக சங்கத்தின் செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் மாநில இணை செய்தி தொடர்பாளர், தமிழ்நாடு அனைத்து தொழில் முனைவோர் மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் தென் சென்னை மாவட்ட துணைத் தலைவர், தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு செய்தி தொடர்பாளர், செங்கல்பட்டு மாவட்டம் புதிய சரித்திரம் பத்திரிகை மற்றும் பிரபல சமூக ஆர்வலர் அண்ணன் திரு இ பிரேம்குமார் அவர்கள். நன்றி.